இங்க பாருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம வேலையை பாருங்க. இன்னைக்கு நிச்சயதார்த்தம் ரொம்ப நல்லா நடக்கும்.
ம், சரிம்மா. ம்.
அழகா இருக்க செல்லம்.
ம்.
போதும், எல்லாம் சரியா இருக்கு.
ஆ சரி.
ரெடி ஆனதும் கூட்டிட்டு வந்துரு, சரியா?
ம் சரிங்கக்கா.
கதிர், கதிர், காஃபி கொண்டு வந்திருக்கேன். இப்ப எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு இன்னொரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம். இப்ப போய் நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது கதிர்.
என்னால முடியல ரஞ்சனி. என் மனசு முழுக்க நீங்க தான் இருக்கீங்க. ஆனா எனக்கு இன்னொரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் நடக்க போது, இதை ஏத்துக்கிட்டு எப்படிங்க என்னால சந்தோஷமா இருக்க முடியும்?
கதிர், எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்கீங்க? யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
Excuse me. Sorry.
நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க?
நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருந்தீங்க. நான் வேற தேவையில்லாம உள்ள வந்துட்டேன், அதுக்கு தான்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம். ஆம். நீங்க?
என் பேரு ரஞ்சனி. இவங்க பக்கத்து வீட்டுல தான் இருக்கேன், கதிரோட ஃப்ரெண்டு.
ஓ! ம். ஓகே. ஆம். ஒண்ணும் இல்ல. என் மொபைல் சார்ஜர வீட்ல வச்சுட்டு வந்துட்டேன். அதான் கதிர் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ம். Thank you.
பரவாயில்லைங்க.
ஆம். ம். ஆம். உங்க ஷர்ட் நல்லா இருக்கு. ம்.
Thank you.
ம்.
காவியா ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா கதிர். என்ன இருந்தாலும் உங்க அம்மாவோட செலெக்ஷன்ல. இங்க பாருங்க கதிர், இனிமே உங்க மனசுல நான் தான் இருக்கேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. எப்படி உங்களை அறியாமலே உங்க மனசுக்குள்ள நான் வந்தேன்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி உங்களுக்கே தெரியாத மாதிரி உங்க மனசுல இருந்து ஒரு நாள் நான் காணாம போயிடுவேன்.